Hi all, எல்லாருமே சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நம்புகிறேன். Welcome to Latha sweet home. பசங்க ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சு, ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கும். ஸோ இப்போ தான் எனக்கு ரிலாக்ஸான டைம். ஹேர் பேக் போட்டு ஒரு டூ வீக்ஸ் ஆகிடுச்சு. போடாதனால கொஞ்சம் ஹேர் ஃபாலும் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்தது. அதனால் எனக்கு கண்டிப்பாக போட்டே ஆகணுன்ட்டு மாடியில் இருக்க கொஞ்சம் துளசி, இந்த ஆலுவேரா, அப்புறம் வேப்பிலை, அப்புறம் வந்து செம்பருத்தி இலை, இதை மட்டும் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி இன்றைக்கி பேக் போடலான்ட்டு எடுக்க வந்தேன். என்னோடய குட்டி தோட்டத்துலேருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியாச்சு. போயிட்டு ஹேர் பேக் போட வேண்டியது தான். இந்த ஆலுவேரா பார்த்திங்கன்னா நான் அந்த உள்ளே இருக்க ஜெல்லை ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஆச்சு வாஷ் பண்ணிவிடுவேன். பட் இன்றைக்கி வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் நான் ஹே ஊற வைக்க போகிறேன். அதனால் நான் அந்த ஜெல்லெல்லாம் வாஷ் பண்ணல. ஜஸ்ட் அந்த மேலே இருக்க லீஃபை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு ஜெல்லை நான் இன்றைக்கி வந்து அப்படியே தான் போட்டிருக்கேன். நீங்கள் சப்போஸ் ஒன் ஹவர் தான் நான் ஊற வைக்க போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜெல்லை ஒரு ஃபைவ் டைம்ஸ் ஆச்சும் வாஷ் பண்ணிவிட்டு ஹேர் பேக் போடுங்க. இது கூட நாலஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு நெல்லிக்காவும் சேர்த்துக்க போகிறேன். ஒரு நெ ரெண்டு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஹேர் நல்லா வளரணுன்னா இது ஜூஸாக கூட குடிக்கலாம். சளி பிடிச்சிக்கணும் பயம் இருந்தால் கொஞ்சம் வார்ம் வாட்டர் கலந்து நீங்கள் ஜூஸாக குடிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் போட்டதை ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைச்சிக்க போகிறேன். அன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் தண்ணி நிறைய ஆட் பண்ணிட்டேன் போல், ரொம்பவே எனக்கு தண்ணியான மாதிரி இருந்துச்சு. நீங்கள் வேணால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. இப்போ அதை ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஜூஸை நல்லா ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மசாஜ் பண்ணிவிட்டு நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸாக ஊற வச்சேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. தேர்ட்டிஸ்லேயே இவ்வளோ தான் ஹேர் இருக்குது எனக்கு. இன்னும் ஃபார்ட்டிஸ்லாம் போனால் ஹேர் என்ன அழகில் இருக்குமோ தெரியல. கண்டிப்பாக ஹேர் பேக் ரெகுலராக போட்டே ஆகணும். தர்ஷினிக்கும் கிருஷாக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாஸ்தா தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். சரி நம்மளும் கொஞ்சம் சூடாக சாப்பிட்லான்ட்டு வேக வச்ச பாஸ்தா மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பொடியாக கொஞ்சம் பூண்டை மட்டும் நறுக்கி வச்சுக்கிட்டேன். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொடியாக நறுக்குன்னா பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கேப்சிகம் அதில் கிறிஸ்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெயில் வதக்குவேன், மறந்துட்டேன். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் சைடில் அப்படியே வதக்கி அதையும் ஓரமாக எடுத்து வச்சுக்கிறேன். சும்மா லேசாக வதங்கினாலே போதும். இந்த பூண்டு நல்லா வதங்கின பிறகு அதில் கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு மூணு தக்காளியும் ஒரே ஒரு காஞ்ச மிளகா மட்டும் வேக போட்டுட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அந்த அரைச்ச அந்த பேஸ்ட்டை தான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வந்து டொமேட்டோ சாஸும் ஆட் பண்ணிக்கிறேன். டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணாதாங்க டேஸ்ட் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. நான் ரெண்டு வாட்டி டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணாமல் செஞ்சு பார்த்துருந்தேன், அந்த அளவுக்கு டேஸ்ட் வரல.
இந்த தக்காளியும் காஞ்ச மிளகா அரைச்ச பேஸ்ட்டை வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க வைங்க. இது ஆல்ரெடி வெந்ததுனால ரொம்ப நேரம்லாம் கொதிக்க வேணாம். இதில் வேக வச்ச பாஸ்தாவையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நான் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கால் ஸ்பூன் இருந்தால் போதும். இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நேரம் கலரி விட்டுட்டேன். கொஞ்சம் உப்பு மட்டும் கம்மியாக இருந்தது, அதை மட்டும் ஆட் பண்ணிட்டா டேஸ்ட்டு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இது கூட நான் ஒரு க்யூப் சீஸையும் திருவி போட்டுட்டு லாஸ்ட்டாக கேப்சிகம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கலர் கலரிட்டாக சுட சுட பாஸ்தா சாப்பிட்றதுக்கு ரெடி. இந்த மாதிரி டிஷ்லாம் சுட சுட சாப்பிட்டாதாங்க நல்லாயிருக்கும். நீங்களும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிருஷாவுக்கு தான் கேப்சிகம் ஆட் பண்ணால் பிடிக்காது. ஸோ எனக்கு மட்டும் இந்த மாதிரி செய்யும் போது கேப்சிகம்மை இந்த மாதிரி வதக்கி நான் ஆட் பண்ணி நான் எனக்கு எடுத்துப்பேன். அத்தைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பாஸ்தா டேஸ்ட்டு பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு எடுத்துக்கிட்டு நானும் வச்சு சாப்பிட்டுட்டேன். பாஸ்தா அன்ஹெல்த்தி தான் இருந்தாலும் மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுடுவோம். தினமும் இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணால் தான் நமக்குமே பிடிக்கும். அன்றைக்கி பார்த்திங்கன்னா பெருசாக வேலை இல்லை. காலையிலே ஃப்ரை ரைஸ் கட்டி லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டேன். எனக்கும் கொஞ்சமாக இருந்துச்சு. ஸோ நான் ஒரு டூ ஓ கிளாக்ஸ் போல் சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு கிருஷா வர டைம் ஆகிடும். ஸோ அவள் வர டைமாக பார்த்து ஜூஸ் போட்டு வச்சிடலான்ட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டே போட்டு வச்சாலும் இந்த ஜூஸ் கசந்து போகுது. மார்னிங் போடவும் நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குது. ஸோ பசங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஃப்ரூட்ஸ் கொடுத்தே ஆகணுன்ட்டு இந்த மாதிரி ஜூஸ் ஏதாவது போட்டு கொடுப்பேன். கிருஷாக்கு இந்த சாத்துக்குடி ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு டம்ளர் வேணும்னு கேட்பாங்க மேடம். பசங்க விரும்பி சாப்பிட்டா தான் நமக்குமே இந்த மாதிரி செய்யணுன்னே தோணும். அவங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்களேன், நம்ம கம்பல் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னே ஆகிடும். நம்ம சத்து சத்துன்னு சொல்கிறோம், ஆனால் அவங்கள கம்பல் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் நம்ம அவங்களுக்கு தேவையானது நம்ம செய்யறதுக்குள்ளே நமக்குமே ரொம்பவே கஷ்டமாயிடுது. கிருஷாவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டா. அவளுக்கும் கொடுத்துட்டு ஸ்கூலில் என்னென்ன நடந்துச்சுன்னு நானும் கேட்டுருந்தேன். அவளுக்கும் வந்தோடனே என்கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடணும். அவளுக்கு அவள் கேட்கலன்னா வைங்களேன், நீ எதுவுமே என்னை பற்றியே கேட்க மாட்டேங்கிற, நீ தர்ஷினி கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவா. அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு ஜூஸும் குடிச்சு முடிச்சாச்சு. அடுத்தது அவளுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். ஃப்ரை ரைஸ் செஞ்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, நான் வந்து ஃப்ரை ரைஸாக அப்படியே ரைஸோடு மிக்ஸ் பண்ணதை எடுத்து வச்சா அவள் வர டைமுக்கு கெட்டு போகிற மாதிரி இருக்குது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னா, காய்கறி வதக்குனதை தனியாக எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அவள் வர டைமுக்கு ஒரு எக்கு மட்டும் ஆம்லேட் போட்டுட்டு அந்த வதக்குன காயையும் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ரைஸையும் சேர்த்துட்டு அவளுக்கு சுட சுட ஃப்ரை ரைஸ் செஞ்சு கொடுத்துட்றது. இப்போல்லாம் ரெண்டு மூணு வாட்டி எனக்கு என்னமோ அந்த முட்டைக்கோஸ் ஆட் பண்ணுறதுனால அந்த கெட்டு போன மாதிரி ஸ்மெல் வருது. அதனால் இப்படி தான் இவளுக்கு இப்போல்லாம் செஞ்சு கொடுக்குறேன் நான்.
முந்தைய நாள் பார்த்திங்கன்னா கருப்பு ulundhu urundai பண்ணலான்ட்டு அதுக்கு உளுந்தெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நான் இன்றைக்கி அரை கிலோ கருப்பு உளுந்தும் கால் கிலோ பச்சை பயிரும் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் கால் கிலோ கருப்பு உளுந்தும் ஒரு கால் அழகு போல் பச்சை பயிர் போதும். பாதாம் நீங்கள் இந்த அளவும் எடுத்துக்கலாம், இல்லை இதுக்கு கம்மியாகவும் எடுத்து நீங்கள் உருண்டைக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட கொஞ்சம் நெய் தான் தேவைப்படும். ஒரு ஐம்பது எம்எல் போல் நெய் போதுங்க. நெய் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தாங்க இதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ நெய் மட்டும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட நாட்டு சர்க்கரையும் கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையும் ஆட் பண்ணுவேன். அம்மா பார்த்திங்கன்னா அடிக்கடி எனக்கும் கிருஷாக்கும் செஞ்சு தருவாங்க. சரி இப்போ நம்மளே செய்ய ஆரம்பிக்கலான்ட்டு நானே இந்த உளுத்த மாவு உருண்டெல்லாம் செய்ய ஆரம்பித்தாச்சு. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இன்றைக்கி ரெசிப்பியாக போட்டிருக்கேன். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பு உளுந்தும் நல்லா வறுத்துக்கணுங்க. இது வந்து கலர் நம்ம வறுத்து தெரியறதுக்காக கொஞ்சமாக வெள்ளை உளுந்தும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் வதக்குங்க, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. அதுக்கப்புறம் இது கூட பச்சை பயிரை இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அந்த கருப்பு ulundhu கூடவே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்தாதாங்க பச்சை வாசனை போகும், இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்கும். இது ரொம்பவே ஒரு ஈஸியான ரெசிபிங்க. இது வறுத்து எடுக்க தாங்க கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கண்டிப்பாக இதை அடிக்கடி சாப்பிட்ணுன்னு சொல்வேன். நம்ம வீட்டில் பெண் பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு டென் இயர்ஸ்லேருந்தே இது கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அவங்களுக்கு. எங்கள் பாட்டி எங்கள் அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க போல், எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ நான் என் பொண்ணுக்கு செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இதெல்லாம் இப்போ சின்ன வயசுலேருந்தே எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம பசங்க ஸ்ட்ராங்காகவே இருப்பாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப்பு பாதாம் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அப்படியே பாதாமும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாதாமோட சைஸு கொஞ்சம் லேசாக பெருசாகும். ஸோ அப்போ நல்லா வறுபட்டுருச்சுன்னு நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், இந்த வெள்ளை உளுந்தை பார்க்கும் போது தான் இது நல்லா வறுபட்டுருச்சான்னு நமக்கு தெரியும். செவந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் செவுக்கட்டும். இதை கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட போகிறேன். அப்படியே ஆற வச்சுட்டு அடுத்த நாள் இதை வந்து மிஷினில் கொடுத்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை மொத்தமாகவே உருண்டை பிடிக்காமல் அப்பப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி பசங்களுக்கு கொடுப்பேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு பவுலில் கொஞ்சம் மாவை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட நாட்டு சர்க்கரை தான் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நாட்டு சர்க்கரையே சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரையும் லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட முந்திரி பருப்பை உடச்சி நெய்யில் வறுத்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் டேஸ்ட் கொடுக்கும்.
இப்போ இது சர்க்கரை ஆட் பண்ணோன்னே நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு பேனில் நெய்யை விட்டு அது லேசாக சூடு பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு அந்த பேன் ஹீட் ஆனாலே போதும், அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டா அது நெய் மெல்ட் ஆகிடும். இப்போ இந்த உருகின நெய்யை அந்த மாவு கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ தான் நமக்கு எவ்வளோ தேவைன்றது தெரியும். ரொம்பவும் ஆட் பண்ணிட்டா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கூட நான் கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரையும் மிக்ஸி ஜாரில் அரைச்சி இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாவு கூட கொஞ்சம் இந்த வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். பசங்களுக்கும் அப்போ தான் கொஞ்சமாச்சும் பிடிக்கும். நம்ம ரொம்பவே சத்துன்னு சொல்லிட்டு இதை சாப்பிடுன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுத்தா தான் அவங்களுக்குமே பிடிக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும் போது நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்து வைக்க வேண்டியது தான். இந்த உருண்டையை நீங்களுமே செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. மறக்காமல் நீங்களுமே அடிக்கடி எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை சாப்பிடும் போது நம்ம போன் ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நம்ம ஃப்யூச்சரில் இன்னுமே ஹெல்த்தியாகவே இருக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சாச்சு. இது அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது தான். இது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துலேருந்து டென் டேஸ் வரைக்குமே நல்லாவே இருக்கும். நான் இன்னொரு பேட்ச் வந்து அதுக்கப்புறமா செஞ்சுப்பேன். இப்போ செஞ்ச உருண்டையிலேருந்து ஒரு ரெண்டு உருண்டை நானும் கிருஷாவும் டேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். இப்படிக்கு அன்புடன் latha.